Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு காணொலி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒரு அதாவது தி அதிமுக இருக்கிற ஒரு பெரிய தலைவரோட தொகுதி தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க வேப்பனஹள்ளி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேப்பனஹள்ளியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, டெமாலிஷ் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது தொகுதிகள் மறுசீராய்ப்பு சீரமைப்புக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வேப்பனஹள்ளியை நிரூபிக்க நிரூபிக்கிறாங்க. அதுல வந்து மூணு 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 எலெக்ஷன் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, இருபத்தி நாலுல இருபத்தொன்னுல. அந்த வகையில திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அதாவது முனுசாமி அவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. அதாவது தி அதிமுக இருக்க பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து வேப்பனஹள்ளி தொகுதியில மூணு முறை தேர்தலில் இரண்டு முறை திமுகவும் ஒரு முறை அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. வேப்பனஹள்ளியை பொறுத்தளவுக்கு சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துருவோம். வேப்பனஹள்ளியில ரெண்டு தேர்தல்கள் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியை மிகப்பெரிய அளவுல வந்து அவங்க கட்டி இது பண்ணி வச்சிருந்திருக்காங்க. பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அது அவர் வந்து முனுசாமி அவர்கள் வெற்றி பெற்றுட்டாங்க. திமுக சார்பில் ரெண்டாயிரத்தி பதினாறுல பி முருகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எண்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி நா நாற்பது சதவீதம் இந்த இடத்துல பெற்று அவர் இரண்டாம் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல மது ஹேமந்த் ஏவிஎம் மது அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சு தோல்வி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல தமிழ்ச்செல்வி எம் தமிழ்ச்செல்வி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும் ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பாக இந்த இடத்துல தேமுதிக தான் நின்றுருக்காங்க. தேமுதிக சார்பில் என் நாகராஜ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளும் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில நம்மளுக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மளுக்கு முனுசாமி அவர்கள் தான் இந்த இடத்துல வந்து போட்டியிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ பெரிய பெரிய பொறுப்புல அதிமுக இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக கே பி முனுசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலாயிரத்தி நூத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி முப்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து திமுக கோட்டையை வீழ்த்தி, அதாவது ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்பயே இந்த இடத்துல வந்து வெற்றி பெற முடியாத நிலைமையில் இருந்தாலும் இவர் கே பி முனுசாமி அவர்கள் வந்து அதை செஞ்சு காட்டியிருக்காரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நிறைய தொகுதிகள் வந்து திமுகவால் கைப்பற்ற முடியல, ஆனா வேப்பனஹள்ளியை கைப்பற்றிருக்காங்க.
ஸோ அந்த நிதையெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப கூட வெற்றி பெற முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கே பி முனுசாமி அவர்கள் அதிமுக என்னதான் மிகப்பெரிய அளவுல வலு இல்லாம இருந்தாலும் இந்த தொகுதியில அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திராவிட மு திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல அதே பி முருகன் அவர்கள் போட்டியிட்டு தொண்ணூத்தோராயிரத்தி ஐம்பது வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல எம் சக்திவேல் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்து வாக்குகளும் நாலு புள்ளி பத்து சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம வேப்பனஹள்ளி சட் மக்களவைத் தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம கடந்த இரண்டு தேர்தல் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேப்பனஹள்ளியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த இடத்துல வேப்பனஹள்ளியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி எழுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி நாற்பத்தாறு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வந்து அவரு அப்பவே வந்து எனக்கு இவ்வளவு வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து கே பி முனுசாமி அவர்கள் நிரூபி நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இந்த இடத்துல போட்டியிட்டாரு, கிருஷ்ணகிரி தொகுதியில போட்டியிட்டாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது திமுக சார்பில் இந்த இடத்துல ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு வாக்குகளும் ஒன்று புள்ளி எட்டு ஆறு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தனிச்சு ஐம்பத்தொன்பது ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது வாக்குகளும் இருபத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுக பார்த்தீங்க அப்படின்னா எண்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தொன்பது வாக்குகளும் முப்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தொரு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக இந்த இடத்துல இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தெட்டு வாக்குகளும் பதினொன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு வாக்குகளும் எட்டு புள்ளி ஏழு ஏழு சதவீதமும் வாங்கி நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வேப்பனஹள்ளி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். இந்த வகையில கடந்த நடந்து முடிந்த நாலு தேர்தல்கள், அதாவது நாடாளுமன்றம், சட்டமன்றம் ரெண்டையும் சேர்த்து எடுத்து பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அதிமுக சார்பில் இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தாறு புள்ளி நாற்பத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தாறு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தொகுதியில அவங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தாறு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தெட்டு புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும் வாங்கியிருக்காங்க. அதாவது முப்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தொரு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல ஜீரோ புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று புள்ளி எண்பத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ஏழு ஏழு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்களோட வாக்குகளை வந்து அவங்க ஹையர் பர்சன்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஹையரை மேலே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வேப்பனஹள்ளி தொகுதி வாக்காளர் நிலவரத்தை பத்தி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்களான இந்த தொகுதியில ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு வாக்காளர்கள் வாக்கு வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு பெண்களும் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல முப்பத்தேழு பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரை ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்த்தவங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பதினெட்டு வயசு யங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்லப்படுறவங்க நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு ஆண்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி வரைக்கும் முப்பத்தி அஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றொரு ஆண்களும் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க ஓல்ட் ஏஜஸ்ன்னு சொல்லப்படுறவங்க முப்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது ஆண்களும் இருபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி பத்து பெண்களும் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வேப்பனஹள்ளி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கடந்த மூணு தேர்தல்களில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தஞ்சு புள்ளி இருபது சதவீதமும் இந்த இடத்துல வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அதாவது பரவாயில்ல, எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே இந்த இடத்துல வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயமா கருதப்படுது. ஏன்னா வாக்குகள் மறு அதாவது தொகுதிகள் மறுசீராய் சீரமைப்புக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொகுதிகளில் வாக்கு வாக்குப்பதிவுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதில் வேப்பனஹள்ளியும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம், அதாவது வேப்பனஹள்ளியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து வாக்குகள் வந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. இதை மக்களாகிய நீங்கள் தான் வந்து நூறு பர்சன்ட் வாக்குகளாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புற மக்களே. அடுத்து வேப்பனஹள்ளி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கே பி முனுசாமி அப்படிங்கிற ஒரு ஆளுமை இருக்க காரணத்தினால அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து நிறைய ஆளுமைகளை வச்சிருக்காங்க. அதாவது தென் மாவட்டங்களை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் அவங்க இன்னும் வந்து ஒரு பவர்ஃபுல்லான பவர்ஃபுல்லாக தான் இருக்காங்க அந்த தொகுதிகளை பொறுத்தளவுக்கு. ஸோ ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் சசிகலா அவர்களும் இதுலேருந்து அதாவது அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போனாலும் சில தொகுதிகளை வந்து அங்கேயும் வந்து நம்மளுக்கு ஏன்னா செல்லூர் ராஜு இருக்காரு, ஆர்பி உதயகுமார் இருக்காரு, கடம்பூர் ராஜு இருக்காரு, சம்திங் நிறைய பேர் வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பாஜக சார்பில் அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு தொகுதியை அவர் கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கன்னியாகுமரி நம்ம ப்ரீவியஸில் பார்த்தோம், அவங்களும் வந்து கொஞ்சம் பலமாக தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் கிருஷ்ணகிரியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கே பி முனுசாமி அவர்கள் பார்த்துப்பாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமும் எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியில் அவங்க வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் கூட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில் முப்பத்தெட்டு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதமும் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த வகையில் பார்த்தாலும் திமுகக்கு இந்த தொகுதி சிறிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா வெற்றி வித்தியாசங்கள் இப்போ இப்போ வரைக்கும் திமுகவோட கோட்டையாக இருந்து அதிமுக கோட்டையாக இந்த தர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாறி இருந்தாலும் அவங்களோட வாக்குகளை ஒப்பிடுறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களோட வாக்கு கரெக்டாக தான் அந்த சேவிங்ல விழுந்திருக்கு. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்ததுக்கப்புறம் இந்த தொகுதி கொஞ்சம் அதிமுக சாதகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் கே பி முனுசாமி அவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த தொகுதியை அவர் தக்க வச்சு தக்க வைக்க போறாரா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் திமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வெற்றி வெற்றிகள் வந்து அவங்க எப்பயுமே டிஃபைன் பண்ணி தான் வேலை செய்வாங்க. ஸோ அந்த வகையில் அவங்க வேப்பனஹள்ளியை கண்டிப்பாக மார்க் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் இந்த தொகுதியில் தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில் ஏழு புள்ளி பதினோரு சதவீதமும் பதினஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அவங்க வந்து கூட்டணி கட்சிகளோட எப்பயுமே இணைந்து செயல்பட மாட்டேன், நாங்களே தனிச்சு போட்டிடுவோம் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால இந்த இடத்துல ஒரு ஏழு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதமும் இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தோரு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ வரைக்கும் பல பிரச்சாரங்கள்லாம் செஞ்சு அதுல வந்து கரூர் மிகப்பெரிய அளவில் மோசமான துயர் சம்பவங்கள்லாம் நடந்த காட்டி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அவங்களோட பரப்புரையை கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா வந்து நெக்ஸ்ட் டைம் வந்திருக்கப்ப கிருஷ்ணகிரி வந்திருக்கணும், பட் ஆனால் வர முடியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க யங்ஸ்டர்ஸை நம்பி தான் இந்த இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க கால் வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப யங்ஸ்டர்ஸோட பலமும் இந்த தொகுதியில் ஒரு முப்பது பர்சன்ட் மேலே இருக்குது. ஸோ அதை எப்படி விஜய் அவர்கள் கையாள போகிறாரு, எப்படி வெற்றி பெற போகிறாரு, அந்த கழக நிர்வாகிகள் கூட இருக்கிறவங்க கூட இருக்கிற நிர்வாகிகள்லாம் எப்படி எல்லாம் செயல்பட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் ஒரு மிகப்பெரிய அளவில் ரீச் இருந்தாலும் அதை வந்து திமுக அதிமுக தாண்டி அவங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு சவாலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ தமிழக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு அந்த கழக நிர்வாகிகள் வந்து நம்மளை விட இப்படியெல்லாம் பண்ணோம் அப்படிலாம் பண்ணோம் யோசிச்சிருப்பாங்க. நம்மளோட கோரிக்கைகள் இதுதான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மினிமமாக பன்னெண்டு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்த்து அனலைஸ் பண்றப்ப. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பார்த்துருவோம். அந்த வகையில் தமிழ்நாடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து அதிமுகவோட இணைந்தாங்க அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு வெற்றி, அதாவது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அந்த கே கே பி முனுசாமி அவர்கள் அதிமுகவில் மிகப்பெரிய ஆளுமையா இருக்க காரணத்தினால இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த கட்சிகள்லாம் கூட சேர்ந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வெற்றி நிரந்தரமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு இந்த அதிமுக கூட்டணியோட பலம் என்ன, அது எப்படி ஜெயிக்க போறாங்க, அது எப்படி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வாங்க மொத்தத்துல அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு நல்ல ரீச் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அந்த வகையில அதிமுக கூட்டணி என்ன பண்ண போகுது, எப்படி எல்லாம் இந்த இடத்துல வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இன்னும் வந்து தேர்தலுக்கு தேர்தலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் டு நைன் மந்த்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்குறோம், அவ்வளோ கூட இல்லை, சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்குது. ஸோ சிக்ஸ் மந்த்ஸில் என்ன நடக்க போகுது, எப்படி எல்லாம் அதிமுக செயல்பட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் வந்து இந்த தொகுதியோடு இருக்காங்க. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியும் இருக்காங்க. அவங்களுக்கும் சிறிய அளவில் இந்த இடத்துல வந்து வா வாக்குகள் இருக்கிறத நம்மளால் போன எலெக்ஷன்லாம் நான் அனலைஸ் பண்ணுறப்ப பார்த்தேன். ஸோ அந்த வகையில் இது இணைஞ்சாலும் இழுபறி தொகுதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கே பி முனுசாமி அவர்கள் எப்படியெல்லாம் செயல்பட போறாரு அப்படிங்கிறது இந்த தொகுதியோட மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை எப்படி நீ நிகழ்த்த போகிறாங்க, எப்படி வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுக கூட்டணியும் கண்டிப்பாக இந்த இடத்துல டஃப் காம்படி காம்படிட்டராக தான் இருக்க போகிறாங்க அதிமுகவுக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு எப்படி வந்து அவங்க வாக்குகளை சிதற வைக்க போகிறாங்க, வாக்குகளை வெற்றி பெற வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இந்த தடவை நடக்க போகிற தேர்தல் மிகப்பெரிய அளவில் யங்ஸ்டர்ஸ்க்கும், அதாவது அதிகார வர்க்கத்துக்கும், இளைய தலை இளைய தலைமுறைக்கும் மிகப்பெரிய அளவில் போட்டி இருந்துட்டு இருக்கு. அது தமிழக வெற்றி கழகம் வந்த காரணத்தினால அது மிகப்பெரிய அளவில் சூடு பிடிச்சிருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தமிழ்நாடு தேர்தலில் கூட்டணியில் எதிர் இரு இப்போ இருக்க போறதில்லை அப்படிங்கிறத அவங்க கொள்கை அடிப்படையில் அவங்க இல்லை அப்படிங்கிறத அவங்க தெரிவிக்கிற தெரிவிச்சிருக்காங்க. அவங்க அப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு தான் இந்த இடத்துல வந்து போட்டியிட போறது அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால ஏழு புள்ளி பதினோரு சதவீதம் வந்து இந்த தொகுதியில வேப்பனஹள்ளி தொகுதியில அவங்க வாங்க போறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்தில் அவங்க கூட்டணியோட சேரணும் அப்படின்னா அவங்க அதிமுகவோடையோ பாமகவோடையோ செஞ்சாங்க அப்படின்னா சேர்ந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வாக்குகள் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கே பி முனுசாமி அவர்கள் வந்து அதிமுகல தான் இந்த தொகுதியில கண்டிப்பா அவர் தான் நிப்பாரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப நாம் தமிழருக்கு கூட்டணி கட்சிகளா இருந்தாலும் தனிச்சு போட்டிட்டா இந்த தொகுதி இந்த வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து பார்த்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவோட சேர்ந்தா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. திமுகவோட சேர்ந்தா வெற்றி வாய்ப்புகள் இல்லைனாலும் அவங்க கண்டிப்பா வெற்றி பெற முனைப்புல எல்லாமே நாம் தமிழருக்கு பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதம் வந்து மினிமம் தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிரச்சாரத்தின் போது மிகப்பெரிய அளவிலான துயர சம்பவங்கள் நடந்த காரணத்தினால பிரச்சாரங்களை கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆனா கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் கொடுத்து அவரை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் எல்லா இடத்துலயும் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸோ அதை கண்டிப்பா நிறைவேற்றணும் அப்படின்னா அவங்க யங்ஸ்டர்ஸோட ஓட்டை வாங்குறதுக்கு அவங்க மிகப்பெரிய அளவுல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது வந்து நடந்துச்சு அப்படின்னா இந்த தொகுதியை அவங்க ஈஸியா கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அதிக அதிமுகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கே பி முனுசாமி அவர்களை மீறி வெற்றி பெறணும் அப்படின்னா கொஞ்சம் நிறைய வேலைகள் வந்து பண்ணணும். அதே அதிமுகவோட தமிழக வெற்றி கழகம் இணைந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல வந்து போட்டியிடலனாலும் ஒரு கே பி முனுசாமி அவர்களை மீறி அவங்க வந்து போட்டியிடணும் அப்படின்னா கொஞ்சம் மக்களோட ஆதரவு மிகப்பெரிய அளவில் வேணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட வியூஸ் அதிகமாக பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். வியூஸை விட எனக்கு மக்கள் வந்து இந்த தொகுதியில் இதெல்லாம் இருக்கா, இப்படி தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.